அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அலங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் நம்மை அழைத்து காப்பான் ஓம் அலுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத் உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் குரு வக்ரமாகிறார் நூற்றி இருபது நாள் இந்த குரு வக்ரமாவதால் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க குணமிகு வியாழ குரு பகவானே மனமுடன் வாழ மகிழுடன் அருள்வாய் பிரகஸ்பதி வியாழ பரத குருநேசா கிரகதோஷமின்றி கலாட்சி திருழ்வாய் குரு வக்ர பயிற்சி இந்த குரோதி ஆண்டில் குரு வக்ரம் பெறுகிறார் ரிஷபத்தில் வக்ரம் பெறுகிறார் ஆனால் பின்னோக்கி செல்கிறாரா என்று சொன்னால் பின்னோக்கி செல்லவில்லை அதே வீட்டில் இருந்து வக்ரம் பெறுகிறார் அப்போது ஒரு கிரகம் வக்ரம் பெறுகிறது என்று சொன்னால் நேர்கதியில் செல்லும்பொழுது அதனுடைய பலன் நன்றாக இருக்கும் சுப பலனை தருவார் வக்ரகதியில் போகும்பொழுது அந்த பலன் நேரடியாக அதாவது எதிராக எதிர்ப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம் இந்த குரு பொறுத்த இல்லைன்னு சொன்னாலே குரு இருக்கிறதுலேயே மிக மிக சுப சுபத்தன்மை வாய்ந்த ஒரு கிரகம் குரு இருக்கிற இடமும் நல்லது செய்வார் பார்க்குற இடம் கோடி புண்ணியம்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க குருவுக்கு தான் இருக்கிற இருந்து அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறார் குரு பார்க்குறதால தான் குருவனுடைய பார்வை ஒவ்வொரு பாவத்துக்கு அதாவது சில எந்த லக்னத்தில் யார் பிறந்திருந்தாலும் குருவனுடைய பா பார்வை இருக்குது பாருங்கள் ஏதாவது ஒரு பாவம் மூணு பாவத்தை பார்க்கும் அதனால் அப்படி இருக்கும் பட்சத்தில் ஓரளவுக்கு நன்மைகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம் குருவுக்கு தேவகுரு அப்படின்னு பேர் குருவுக்கு பல பெயர்கள் இருக்கிறது அந்தணன் பொன்னன் வியாழன் பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு ஒருவருடைய ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் குரு தனித்து இருக்கக்கூடாது அந்த நன் தனித்திருக்கையில் அவதிகள் மெத்த உண்டு யாருக்கூடிய இன்னொரு கிரகத்தோடு சேர்ந்து இருந்தாருன்னு சொன்னால் குரு ரொம்ப இன்னொரு சுப கிரகத்தோடு சேர்ந்து இருந்தாருன்னு சொன்னால் ரொம்ப பிரமாதமாக அவர் அவுட் ஆகும் இந்த குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லணும் இல்லையா இப்போது யாரோ ஒரு ஊத்தருக்கு ஒரு லக்னம் போயிட்டுருக்கோம் அந்த லக்னத்துக்கு ஒரு தசா புத்தி போகும் ஒருத்தருக்கு எந்த தசா புத்தி அதை ஒரு கடக லக்னம்னு வைங்க என்னுடைய தசா புத்தி போகுது அப்படின்னா செவ்வாயை குரு பார்த்தாலோ குரு சேர்ந்தாலோ அந்த நடக்கிற தசா புத்தியை புத்திநாதனை குரு பார்க்குறார் இல்லை குரு சேர்ந்திருக்கிறார் இல்லை குரு சாரம் பெற்றிருக்கிறார் இப்படி இருந்ததுன்னு சொன்னாலே அந்த தசா புத்தி ரொம்ப நல்லா இருக்குங்க ரொம்ப அமுக்கலமாக இருக்கும் அப்படி இந்த குருவனுடைய நிலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீய கிரகம் இருக்குது தீய கிரகத்தினுடைய தசாபுத்தி நடக்குது அப்போது குரு பார்வையில் இருக்குதுன்னு சொன்னால் அந்த தீய குணங்கள் அந்த அளவுக்கு இருக்காது ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் குரு பாருங்கள் உச்சமடைகிறது கழகத்தில் உச்சமடைகிற நீச்சமடைகிறது மகரத்தில் நீச்சம் அடைகிறார் ஆட்சி பெறுவது தனுசு மீனம் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போது ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருக்கு இப்போ தனுசு மீனத்தில் குரு ஆட்சி பெற்றிருக்கார் ஆனால் வக்ரம் ஆயிட்டார் அப்படின்னு சொன்னால் குருன்னு போட்டு வா போட்டு ப்ராக்கெட்டில் போட்டிருப்பாங்க வக்கரம் வக்ரம்னு இல்லை இங்கிலீஷில் ஆறுன்னு போட்டிருப்பாங்க ரிவர்ஸ் அப்போது நேருக்கு இப்போ ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருக்கலாம் சூப்பராக பலனை தரும் ஆனால் அதுவே வந்து வக்ரம்னு போட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து நீச்ச பலனை தரும் சரியான ஒரு பலனை எதிர்பார்க்க முடியாது அதுபோல் உச்சம் பெற்ற கிரகம் இப்போ கடகத்தில் உச்சம் பெறுகிறார் உச்சம் பெறுகிறார் அப்படின்னா வக்ரம் பெறுகிறார் அந்த குரு வக்ரம் ஆயிட்டார்னு சொன்னால் அப்போது நீச்ச பலனை தருவார் இப்போது மகரத்தில் குரு நீச்சமாக இருக்கார்னு வைங்க அப்போ அவர் வக்கிரமாக இருந்தால் என்ன பலனை தருவார் அது பார்த்தீங்கன்னு சொன்னால் உச்ச பலனை தருவார் அப்படியே ஆப்போசிட் மகரத்தில் குரு நீச்சமாக இருந்து வக்ரம் பெற்றால் அற்புதமான பலனை வாரி வழங்குவார் உச்ச பலனை தருவார் அப்படின்னு நம்ம சொல்லணும் இப்போ ஒருவருடைய ஜாதகம் பிறப்பு ஜாதகத்தில் குரு போட்டிருக்காங்க குரு போட்டு வக்ரம்னு போட்டிருக்காங்கன்னு வைங்களேன் இல்லை ரிவர்ஸ்ன்னு போட்டிருக்காங்க பிறப்பு ஜாதகத்தில் அப்படின்னா யாருடைய ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து குரு வக்ரமாக இருக்கிறதால நல்ல பலனையே வாரி வழங்குவார் ஏன்னா இப்போ குரு வக்ரமாக இருக்கார்ல இந்த குரு எவ்வளோ நாளைக்கு வக்ரமாக இருக்கார் அப்படின்னா இந்த மக ம மங்களகரமான குரோதி ஆண்டு குரு வக்ர பேச்சு நடக்கிறதுங்க அதாவது புரட்டாசி மாதம் இருபத்தொம்பதாம் தேதி குரு வக்ரமாகிறார் செவ்வாய்க்கிழமை பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறது மங்களகரமான குரோதி ஆண்டு தை மாதம் இருபத்தொம்பதாம் தேதி குரு வக்ர நிவர்த்தி வருகிறார் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சுமார் நூற்றி இருபது நாள் குரு வக்ரமாகிறார் நூற்றி இருபது நாளுங்கிறது நாலு மூணு பன்னெண்டு கிட்டத்தட்ட நாலு மாதம் ஆகி போகுது இந்த நாலு மாத காலமும் யாருக்கெல்லாம் குரு நன்மை செஞ்சாரோ அவங்களுக்கெல்லாம் தீமை பண்ணுவார் தீமை பண்ணிகிட்டு இருந்த குரு நல்லது செய்வார் அப்படின்னு எடுத்துக்கலாம் அதாவது குரு வக்ரம் என்று சொன்னால் முன்மீட்டு வீட்டு பலனை தருவார் முன் அந்த குரு வந்து மேசத்துக்கு வரணுன்னு அவசியம் இல்லைங்க அங்கிருந்து வக்ரமாக இருந்தாலும் அது வக்ரம்தான் தான் அப்போது இந்த குரு பகவான் பொறுத்தவரையிலையும் வக்ரமாக இருக்கிற காலங்கள் இந்த நூற்றி இருபது நாள் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் சுமார் நூற்றி இருபது நாள் யாருக்கெல்லாம் பிறப்பு ஜாதகத்தில் பர்த்து சாட்டில் குரு வக்கரமாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் யோகமான நாள் எடுத்துக்கலாம் நீங்கள் எந்த லக்னமாக இருங்க எந்த ராசியாக இருங்க குரு வக்ரமாக இருக்கா கண்டிப்பாக உங்களுக்கு யோகமாக அமையும் இந்த நூற்றி இருபது நாளெலாம் எதெல்லாம் நடக்காதுன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும் நடந்து விடும் சக்ஸஸாக நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் இப்போது இந்த குரு பகவானுடைய வக்ர ஆகுது இல்லையா ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது பனிரெண்டு ராசிக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி நூற்றி இருபது நாளும் எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்தவரையம் சுமாராக இருக்குன்னு சொல்லலாம் ஏன்னு கேட்டிங்கன்னா சூப்பராக இருந்துச்சு இவ்வளோ நாளாக ரெண்டில் குரு இருந்து உங்களுக்கு பண மழை பொழி பொழிந்தது நினச்சதெல்லாம் சாதிச்சிங்க வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்பட செயல்பட்டவர்களுக்கெல்லாம் வெற்றி காலம் வெற்றிக்கான காலமாக இருந்தது ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வக்ரம் ஆயிட்டார் எதுவுமே நடக்காது இந்த நூற்றி இருபது நாளும் பார்த்தீங்கன்னா பணம் வரவு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்குது வருது ஆனால் இவ்வளோன்னு சொல்ல முடியல அந்த அளவுக்கு வர்றதும் போதும் சரியாயிடும் ரெண்டாம் இடத்துல குரு வக்ரமா இருந்தால் பண வரவு குறைச்சலாக இருக்கும் அந்த அளவுக்கு எதிர்பார்க்க முடியாது வருமானம் இருக்காது இதில் குரு பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்று ரெண்டில் இருந்தார் வெளியூர் வெளிநாடு போனீங்க தந்தையால் யோக பாக்கியங்கள் நடந்தது நல்லதெல்லாம் நடந்தது சிறப்பான காலங்கள் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிங்க பல அற்புதங்கள் நடந்தது நல்ல சம்பாத்தியம் ரெட்டிப்பாக இருந்தது ஆனால் இப்போ அதே குரு ஒன்பது குடையவன் வக்கிரமாயிட்டார் பன்னெண்டு குடையவன் வக்கிரமாயிட்டார் வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா இந்த நேரம் பார்த்தா வேலைக்கு போ வெளியில் போகிற மாதிரி இருந்துச்சு இப்போ திடீர்னு ஸ்டாப் ஆகிடுச்சிங்க அப்படின்னு சொல்லுற எதிர்பார்த்த ஒரு பயணம் ரத்தாகிவிட்டது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆயிடும் வருமான குறைவு ஏற்படும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் இதனால் வரைக்கும் மதிப்பு மரியாதை இருந்தது இப்போ அதெல்லாம் இல்லாத போச்சு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதாவது எந்த அளவுக்கு பண மழை பொழிந்ததோ உங்களுக்கு அந்த அளவுக்கு இப்போ இல்லை ஸ்டாப் ஆகிடுச்சு எந்த அளவுக்கு உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை இருந்ததோ அதெல்லாம் இல்லை குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான பேச்சுவார்த்தை நடத்துனீங்க இப்போ சுப நிகழ்ச்சி நடந்தது வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வந்தீங்க ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எதுவுமே நடக்கலை எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடக்கலை ஒரு நல்லது நடக்க மாட்டேங்குது உங்கள் சொல்லுக்கும் இப்போ உதாரணமாக ஆசிரியர் இருக்கீங்க ஜோசியர் இருக்கீங்க வழக்கறிஞ்சிருக்கீங்க உங்கள் தொழிலெலாம் வந்து அப்படியே ஒரு மந்தத்தன்மை ஏற்படும் பணம் வருவாய் என்பது ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இந்த குரு பார்வை இருக்குது இந்த தான் இருந்தாலும் குரு வக்ரம் பெற்று பார்த்தா அதனுடைய பாகு சில பேர் சொல்லுவாங்க குரு வக்ரம் பெற்று பார்த்தா அந்த அளவுக்கு பலன் இல்லை அப்படின்னு ஆனாலும் வக்ரமாக இருக்கும்போதே பலன் இல்லை அப்படின்போது பார்வை மட்டும் என்ன கொடுத்துட போறாஸ் அதனால் இந்த மேஷ ராசிக்கு யோகமான காலமாக இருந்தது பாருங்கள் அந்த குரு இப்போ அதாவது வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டா மறுபடியும் யோகத்தை பெற போகிறீங்க இந்த நூற்றி இருபது நாள் வந்து ஒரு பிட்டுங்க ஒரு இந்த நூற்றி இருபது நாள் உங்களுக்கு இந்த மேஷ ராசிக்கு போறாத காலம் நல்லது நடக்குமா நடக்கவே நடக்காது எதிர்பார்த்ததீங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு நிலையும் இல்லை அப்படின்னு சொல்லணும் இப்போ உதாரணத்துக்கு திருமணத்தை பற்றி பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பீங்க சுமூகமாக முடிஞ்சிருக்கும் அப்புறம் பார்த்தா திடீர்னு பார்த்தா அவங்க எது எது இருந்து அவங்க எதுவும் வரவே மாட்டாங்க அப்படி சில பிரச்சனைகள் வரலாம் பிரச்சனைகள்லாம் என்ன முடியும்னு எதிர்பார்த்ததும் முடியலையே அப்படின்னு வருத்தம் ஆயிடும் அதே மாதிரி வரக்கூடிய வர வேண்டிய காசு பணம் வருமானா வராது வசூலாகிறது கஷ்டம் மற்றபடி உங்களுக்கு இந்த ரெண்டாம் இடத்துல குரு வக்ரமாக இருக்கிறதால என்னென்னா படிக்கிற பிள்ளைங்க கூட கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் அக்கறை கா தான் படிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரைலையும் இந்த காலகட்டங்கள் இந்த நூற்றி இருபது நாளும் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் எது நடக்கணும்னு நினச்சி நடக்க இறங்கி செய்கிறீங்களோ அது பெருசாக பெரிய வெற்றியை எதிர்பார்க்க முடியாது கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதேன்னு சொன்ன மாதிரி கடமையை நமக்கு கர செய்ய வேண்டியது தான் பலன் வந்து கடவுள் கொடுத்தனுடைய நிலை தான் மற்றபடி நீங்கள் இந்த குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்கள் நல்லா அற்புதமாக இருக்கும் இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் இருப்பாங்க இருப்பீங்க மேஷ லக்னம் மேஷ ராசி இல்லை எந்த லக்னமாக இருக்கட்டும் மேஷ ராசியாக இருக்கட்டும் குரு வக்ரம் அப்படின்னு நீங்கள் பா உங்கள் ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் இருக்குதுன்னு சொன்னால் இந்த காலகட்டம் உங்களை சூப்பராக அந்த நூற்றி இருபது நாளை கொண்டு போய் பெரிய லெவலில் ரீச் ஆகிடும் திடுத்துப்பில் உங்களுக்கு இந்த நூற்றி இருபது நாளில் பெரிய வெற்றியை தேடித்தரும் என்று சொன்னால் மிகையாகாது குரு பகவானை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது